அன்று எப்படி எலியாவை சோர்ந்து போய் சூறைச் செடியின் கீழே படுத்திருந்த பொழுது தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி, நீ போக வேண்டிய தூரம் அதிகம், இது உனக்குரிய இடமில்லை என்று சொல்லி தட்டி எழுப்பி அவனை அவனை அவ- அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் நடத்தினது போல கர்த்தர் எங்களை பல இடங்களை தட்டி எழுப்புறார். ஆ மகனே, இது ஆரோக்கியம் இல்லாத காரியம், எழும்பு எழும்பு என்று கர்த்தர் தட்டி எழுப்புறார். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, அதான் எங்களுடைய எங்களுடைய தெய்வம் இரக்கமுள்ள தேவன். ஆ, எலியாவை அவங்க தூதனை கு- அனுப்பி அவனை தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்து நீ போக வேண்டிய தூரம் அதிகம், நடந்து போ என்று சொன்ன பொழுது பிறகும் அவனுக்கு அந்த போஜனத்தை கொடுத்த பிற்பாடும் கொஞ்ச தூரம் நடந்துட்டு படுக்கிறான். திருப்பி தட்டி எழுப்ப கர்த்தர் தட்டி எழுப்புறார். மகனே, இது ஆரோக்கியம் இல்ல. ஒவ்வொரு கிழமையிலும் தட்டி தட்டி எழுப்புறார். ஆ இது ஆரோக்கியம் இல்லாத விடயம் மகனே மகளே, இது ஆரோக்கியம் இல்ல, இதுதான் ஆரோக்கியம், இங்கே போ, இப்படி நட, இப்படி வாழ் என்று சொல்லி கர்த்தர் பேசும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்கள் ஒப்பு கொடுப்போம். எங்களுக்கு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிற தெய்வம், நாங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறபடினாலே அவருடைய ஆலோசனைகளுக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போம்.